நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ தற்காப்பை விட தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு ஆரம்பித்த அந்த பயணம் திரு உலகநாயகன் kamal haasanஉடையது இப்போ எப்படி போயிட்டுருக்கு, எவ்வளவு மலிந்து போய் எந்த மாதிரியான ஒரு பாதையை நோக்கி போகுதுன்னே தெரியாமல் போயிட்டுருக்குன்றதை பற்றி கொஞ்சம் அலசுவோம். எனக்கு தெரிய என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் மே மாதம் 2017 தலைவர் rajinikanth அவர்கள் அழகான ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார். போர் வரட்டும், போர் வரும்பொழுது நான் உங்களை அழைப்பேன், அழைக்கும் பொழுது நீங்கள் எனக்கு காவலர்களாக வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அழைப்பார். ஸோ இது மே 2017 அப்போ தான் அது ஆரம்பிக்குது. 2017 நவம்பர் தன்னுடைய பிறந்த நாளின் பொழுது, நவம்பர் 7 தன்னுடைய பிறந்த நாளின் பொழுது kamal haasan அவர்கள் தன்னுடைய அரசியல் வருகையை தான் அறிவிக்கப் போவதாக அதை பார்த்து கொண்டு, அதாவது பூனையை பார்த்து கொண்டு சாரி சூடு போட்டது என்பார்களே, அதுபோல் இவரும் வந்து 2017 உடனே நான் வந்து கட்சியை அறிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு பிரகடனம். அந்த பிரகடனத்தை அது அப்போ தான் போயிட்டுருக்கு. டிசம்பர் மாதம் வழக்கம் போல் மே மாதம் ஒரு 5 நாள் வந்து தலைவர் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வந்து ரசிகர்களை சந்திக்கிறார். அதே மாதிரி டிசம்பர் மாதமும் கடைசி அந்த 7 நாட்கள் வந்து ரசிகர்களை சந்திக்கிறார். ரசிகர்களை சந்திக்கும் போது மிக பெரும் ஆரவாரத்துடன் அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. உலகத்தில் தமிழக அரசியலை யார் யாரெல்லாம் உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருமே எதிர்பார்த்த அந்த ஒரு மொமெண்ட் அந்த 31 டிசம்பர் 2017 தலைவர் rajinikanth அவர்கள் தன்னுடைய அரசியல் வருகையை அறிவிக்கிறார். கட்சியை அறிவிக்கல, தன்னுடைய அரசியல் வருகையை அறிவிக்கிறார். மே மாதம் வந்து போர் வரட்டும், போர் நெருங்கும் பொழுது நான் அறிவிப்பேன்னு சொன்னவர் டிசம்பர் மாதம் வந்து தன்னுடைய அரசியல் வருகை கண்டிப்பாக மக்களுக்காக இருக்கும்னு அறிவிக்கிறார். இவர் மே மாதத்தை அவர் சொன்ன உடனே இவர் உடனே நவம்பர் மாதத்தில் தானும் அரசியலுக்கு வருவேன்னு சொன்னவர் டிசம்பர் மாதத்தில் அரசியல் வருகை rajinikanth அவர்கள் அறிவித்த உடனேயே இவர் பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி 2018 பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி டக்குன்னு கட்சியை மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு போட்டு லெஃப்ட்டும் கிடையாது ரைட்டும் கிடையாது, நான் சென்ட்ரிஸ்ட்டு, சென்ட்ரிசம்னு மையவாத கொள்கை அப்படின்னு சொல்லி நான் ஒன்று கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி புதுசாக கொண்டு வந்துட்டாப்புல. சரி, அது ஒரு 21னா அதுலேருந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அந்த ஞாயிற்றுக்கிழமை தலைவர் rajinikanth அவர்களை போய் சந்திக்கிறாரு. அது போக அவர் வேறு வேறு நேரங்களில் வேறு வேறு விஷயங்கள் பேசிட்டு வந்துக்கிட்டே இருக்கார். எடுத்த உடனே வந்து ஆர்கே நகரில் டிடிவி தினகரன் அவர்கள் ஜெயித்தது வந்து தப்பு, அவர் வந்து ஓட்டை காசு கொடுத்து வாங்கிட்டார், ஆச்சா பூச்சான்னு பேசாத பேச்சு இல்லை. ஸோ அப்படியா வந்து ஒரு வழியாக கட்சியை ஆரம்பிச்சிட்டார் பிப்ரவரி 2018. உடனே 2019 தேர்தல்னாரு, ஏறக்குறைய 4% ஓட்டுகள். 2021 அது 2.5% ஆயிடுச்சு. அந்த சதவீத ஓட்டு சதவீதம் வந்து அப்படியே வந்து ஏறக்குறைய பாதி கம்மியாயிருச்சு. ஸோ இப்படியா போயிட்டு இருந்தது. சரி, ஏதோ ஒன்று அவருடைய அரசியல், அவருடைய கொள்கை, அவர் வந்து யாரையும் சார்பு இல்லாமல் நான் வந்து மையவாதியாக நிற்க போகிறேன் அப்படின்ற மாதிரியே போயிட்டு இருந்த அந்த ஒரு பயணம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. அது என்ன சொல்கிறது, இன்றைக்கி கூட வரும்போது ஒரு மீம் பார்த்தேன். நம்ம தலைவர் ஃபேன் ஒருத்தர் போட்டிருந்தாப்புல, உங்களுக்கு இந்த நினைவு சரியாக உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அந்த வடிவேலை கொண்டு போய் ஒரு டீ கடையில் உட்கார வைப்பாங்க. டீ டீ ஒருத்தன் டீ சொல்லுவான், டீ சொல்லிட்டு ஒரு மாதிரி கெத்தாக உட்காருவான். இவரும் பூஸ்ட்டை சொல்கிற பூஸ்ட்டு சொல்லுன்னு பொத்துன்னு கீழே விழுந்து கிடப்பார் பார்த்தீங்களா. அந்த மாதிரி டீயை கேன்சல் பண்ணிட்டு போயிட்டார் நம்ம ஆள். நம்ம தலைவர் டீயை கேன்சல் பண்ணிட்டு போயிட்டார். இவர் அவருக்கு சமமாக உட்காந்து டீ குடிக்க போகிறேன் இன்னும் பூஸ்ட் ஆர்டர் பண்ணி இப்போ பார்த்தா சாக்கடையில் விழுந்து கிடக்கிறாருன்ற மாதிரி ஆகிப்போச்சு ஒரு நிலைமை. இதுக்கு ஒரு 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 குளறுபடியான ஒரு வரலாறு இருக்குது ஆக்சுவலாக. அப்போ நம்ம அதுக்கு பின்னாடி உள்ள என்ன நடந்தது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ ரஜினிகாந்த் அவர்கள் அவர் எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார், அவரை வந்து மக்கள் வந்து எதிர்பார்த்தாங்க. அதாவது அவர் வரணும் வரணும்னு ஏறக்குறைய அழுகாத குறையில் எதிர்பார்ப்புன்றது எதிர்பார்ப்பினுடைய உச்சம் அப்படின்றதுக்கு மேலே ஏதாவது ஒரு வார்த்தை இருந்தால் சொல்லலாம். அப்படியான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. சரி, அவருடைய வருகைக்கு ஒரு பயம் வந்து அரசியல்வாதிகளுக்கு மத்தியிலே இருந்தது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா kamal haasan அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது யாரும் பயப்படலை, யாரும் பயந்து எந்த ஒரு என்ன சொல்கிறது, அவங்க எதுக்கு வராங்க, என்ன அவங்க வரக்கூடாது, வைக்கக்கூடாது, அது இல்லை இது இல்லை, அவங்ககிட்ட அது கிடையாது இது கிடையாது எதுவுமே யாரும் சொல்லலை. இன்றைக்கி தளபதி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல, அவருக்கும் வந்து யாரும் வந்து பயந்து போய் எதுன்னு சொன்ன மாதிரி பேசுகிற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வரும்பொழுது பேசாத வாய் கிடையாது. அவரை வந்து அவர் வந்துட்டாருன்னா இங்கே பல விஷயங்கள் மாறிடும். இங்கே வந்து இருக்கிற அரசியல் கட்சி எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய பயம் தொற்றி கொண்டது, பேசாதவனே கிடையாது. ஸோ அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் வரும்பொழுது அவரை வந்து அவருடைய வருகையை மட்டுப்படுத்துவதற்காக அவருடைய என்ன சொல்கிறது, என்னப்பா சினிமாக்காரன் பூரா வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அதை ரொம்ப நியூட்ரலைஸ் பண்ணி மக்களுக்கு மத்தியில் அந்த ஒரு சூப்பர் ஸ்டாருடைய வருகையை வந்து அரசியல் வருகையை வந்து ஜென்ரலைஸ் பண்ணுறதுக்காக ஒரு நோக்கத்தோடு தான் Kamal இறக்கப்பட்டார் அப்படின்னு அப்போவே பேசினாங்க. DMK-வால் Kamal வந்து எதுக்கு இறக்கப்படுறார் அப்படின்னா, அவர் வர்றது உறுதியாயிருச்சு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வர்றது உறுதியாயிருச்சு, அவர் வர்ற மாதிரி தானே இவர் வர்றாரு, இவருக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? அது போக அவர் தமிழன் இல்லை, இவர் தமிழன், அப்படி எப்படியாவது அதை அந்த வருகையை வந்து மட்டுப்படுத்தணும், இல்லை அதை வந்து ஒரு காமனாக ஒரு அந்த கூத்தாடிகள் வர்றாங்க கூத்தாடிகள் வர்றாங்கன்னு ஆக்கி விட்டுறணும் அப்படின்றதுக்காக அதே ஒரு நோக்கத்தோடு தான் kamal haasan ஐ வந்து வர வச்சாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு பரவலாக இருந்தது. அது உண்மையும் கூடவே அப்படின்ற மாதிரி kamal haasan ஏ வந்து பல இடங்களில் நிரூபிச்சிட்டார். ஏன்னா நீங்கள் 2010-18 வரைக்கும் அவரை தேடி எந்த ப்ரொடியூசரும் போனதில்லை. அவர் பின்னாடி பெருசாக வந்து பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸோ பெரிய பெரிய ஜாம்பவான்களோ இருந்ததெல்லாம் இல்லவே இல்லை பெரிய அளவில்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய படங்களுக்கு அவ்வளவு ஃபண்ட்ஸ் வந்து மிகப்பெரிய படங்கள்லாம் எடுக்கிறார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், சிம்பு முதற்கொண்டு எல்லாரையும் எடுத்து வச்சு எடுத்துகிட்டு இருக்காரு. அவருடைய படங்களை எல்லாமே ரெட் ஜெயண்ட் தான் வாங்கி வெளியிடுது. இதெல்லாம் பார்க்குறோம் நம்ம. ஸோ இப்போ இதெல்லாம் பார்க்கும்பொழுது இதெல்லாம் டக்குன்னு எப்படி நடக்குது அப்படின்ற, இப்போது இவ்வளவு நாளும் 2007 காலகட்டத்திலேருந்தே ரெட் ஜெயண்ட் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய படமான 2010 வந்த ஒரு படத்தையும் வந்து ரெட் ஜெயண்ட் தான் வெளியிடுது. ரெட் ஜெயண்ட் தான் ப்ரொடக்ஷன் பண்ணி வெளியிடுது Kamal haasan ஓட படத்தை. சார் அதுக்கப்புறமும் பெருசாக அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்கும். அந்த படம் வந்து அட்டர் ஃப்ளாப்பு. கிட்டத்தட்ட வழக்கம் போல் ஒரு Kamal haasan படத்துக்கு என்ன ஒரு அவுட்புட் இருக்குமோ அதே அவுட்புட் தான். ரெட் ஜெயண்ட் வந்து பெரிய லாஸ் தான் அந்த படம். இருந்தாலும் அதுக்கப்புறமும் வந்து இப்போ மறுபடியும் எல்லா படத்தையும் விழுந்த படமான இந்தியன் 2வையும் தூக்கி நிறுத்தி அவருக்கு சப்போர்ட் பண்ணுன்ற அளவுக்கு ஒரு உதயநிதி அவர்களுக்கு என்ன தேவை வந்ததோ இல்லை திமுகவுக்கு என்ன தேவை வந்ததுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. சரி, அதுக்கு என்னதான் காரணமாக இருந்து ஒருவேளை வந்து அவரை முழுக்க முழுக்க வர வச்சது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவருடைய அரசியல் வருகை எதிர்க்கத்தான் அப்படின்னா அது வந்து இப்போ வந்து உண்மைன்னு தான் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் எப்பயுமே பார்த்தீங்கன்னா எத்தனையோ விஷயங்கள் எத்தனையோ நேரங்களில் அரசியல், இன்னொரு ஒரு குறிப்பான ஒரு விஷயம் என்னென்னா சிவகுமார் அவர்களுடன், அதாவது நடிகர் சிவகுமார் அவர்களுடன் உட்கார்ந்து தான் வந்து நடிப்பு மட்டுமே தன்னுடைய மூச்சு முழு மூச்சு சாகும் வரை நான் நடிக்க மட்டும் தான் செய்வேன், நமக்கு அரசியல் வேண்டான்னு அண்ணனும் நானும் முடிவெடுத்தோம். அதாவது Kamal haasan அவர்களும் சிவகுமார் அவர்களும் முடிவெடுத்ததாக Kamal haasan ஒரு இடத்துல பதிவிடுறார். ஸோ அங்கே ஆரம்பிக்குது. அதாவது அரசியலே தனக்கு வேண்டாம் என்றவர் ஒரு கட்டத்தில் வந்து அவர் அரசியல்வாதி ஆனதுக்கப்புறம் அதாவது ஜெயலலிதா அவர்களை மிக கடுமையாக விமர்சிக்கிறார். அதாவது தன்னுடைய 2013 தனக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகாததுக்கு காரணம் வந்து ஜெயலலிதா அவர்கள் தான். அப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகாமல் இருக்கும் பொழுது சொல்லலை, அதுக்கப்புறம் எத்தனையோ மேடைகள் அவர் கிடைச்சது அப்போல்லாம் சொல்லலை. அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அதிமுக அவங்க எப்படின்னு எனக்கு தெரியும், அந்த அம்மா மோசமானவங்கன்ற மாதிரி சித்தரிப்பார். ஸோ இது பார்க்குறோம். அதே மாதிரி அதிமுகவுடைய கூட்டணியில் இருந்த பாஜக இந்து தீவிரவாதம்னு ஒரு புது வார்த்தையை கொண்டு வந்து அதை அவர் தான் வந்து அன்பே சிவத்திலே அதை பதிவு பண்ணியிருக்கார். இந்து தீவிரவாதம்னு இந்துக்களுக்கு எதிரான இந்துக்களும் தீவிரவாதிகள் தான் அப்படின்றத ஆணித்தரமாக இந்த சமூகத்தில் பதிய வைக்கணும்னு அலைஞ்சவர் Kamal haasan அவர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை தான் வந்து அவர் அன்பே சிவம் படத்திலையும் பதிவு பண்ணுறாரு. அதே மாதிரி அவர் வந்து அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கும் பொழுது ஒரு தொகுதியில் ஓட்டு கேட்க போகும்பொழுது இந்து தீவிரவாதம் அப்படின்ற ஒரு வார்த்தையை முஸ்லீம்களை வந்து கவருவதற்காக பயன்படுத்துகிறார். இதெல்லாம் வந்து அவர் இதுவரை பண்ணதே இல்லை. அதாவது ஒரு கம்யூனிட்டியை வந்து ஹார்ஷாக நீங்கள் போய் தான் பண்ணணும் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. அப்போது ஏன் போகிறாரு? இது எல்லாமே வந்து திமுகவுக்கு ஆதரவாக அதிமுக கூட்டணிக்கு எதிராக ஒரு எடுத்த ஸ்டாண்டு. ஒரு இடத்துல பாண்டே சொல்லும்போது சொல்லுவார், நீங்கள் கூட்டணி வச்சாலும் அதிமுக கூட நீங்கள் கூட்டணி வைக்க மாட்டீங்கன்னு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவருடைய ஸ்டாண்டு எல்லாத்தையுமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டே வந்தோம்னா அது அதிமுகவுக்கு எதிராகவே இருந்தது.
நீங்கள் அதே ஒரு இன்டர்வியூவில் பாண்டே அவர்கள் கேட்குறாரு, திமுக கூட நீங்கள் கூட்டணி வைப்பீங்களா அப்படின்றாரு. வைக்க மாட்டேன், சொல்லுங்கள், சொல்லிடுங்க, நான் திமுக கூட கூட்டணி வைக்கணுன்ற அவசியமே எனக்கு இல்லை அப்படின்ற அளவுக்கு பேசிடுவார். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட கிட்டத்தட்ட 13லேருந்து 16 லட்சம் ஓட்டு என்னமோ வாங்கினாருன்னு சொன்னாங்க. 13-16 லட்சம் ஓட்டு, 5-6 லட்சம் ஓட்டு வச்சாலே ஒரு எம்பி கொடுத்துருவாங்க. எனக்கு தெரிய ஏறக்குறைய 5லேருந்து 7 லட்சம் ஓட்டு இருந்தால் ஒரு எம்பி கிடச்சிரும். இவர் 10 லட்சம் ஓட்டுக்கு மேலே வச்சிருக்கிறாரு. ஏறக்குறைய 14லேருந்து 16 லட்சம்லாம் அது சும்மா இல்லை. ஒரு எம்பி பதவி வாங்கியிருக்கலாம், ஒரு எம்பிக்காக சீட்டு வாங்கியிருக்கலாம், பதவின்றான் மன்னிச்சுக்கோங்க, ஒரு எம்பி சீட்டு வாங்கியிருக்கலாம். ஒரு எம்பி சீட்டு கூட வாங்காமல் லோக்சபா எலெக்ஷனில் நான் நிற்கவே மாட்டேன்னு சொல்லி ராஜ்யசபா எலெக்ஷனில் ஒரு சீட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. இது என்னன்னு சொல்ல, இது எங்கே போய் சொல்லன்னு தெரியல. இவ்வளவு இப்போ எங்கே போச்சு அவருடைய தன்மானம், தற்காப்பு? ஆகாவோன்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை உட்கார வச்சுட்டு அவர் மேலே வந்து பேச மாட்டார், அவர் பேசலை அப்படின்றதுக்காண்டி சாடையாக அவரை பற்றி பேசின ஒரே ஒரு விஷயம் இதுதான், நான் வந்து தன்மானம் உள்ளவன், எனக்கு தற்காப்பு தேவையில்லை அப்படின்னு திமுக மேடையில் திமுகவினுடைய மாவட்ட செயலாளர், திமுகவினுடைய எம்எல்ஏக்கள், திமுகவினுடைய மந்திரிகள் முன்னால் பேசினார். இது அதை நம்ம பார்க்கும்பொழுது சரி அவர் அந்த பாதையில் தான் போயிட்டுருக்காருன்னு நம்மளும் ஒரு செகண்டில் நினச்சிட்டோம். பார்த்தா அது எங்கேயோ போய் சேருமாங்களா, அந்த அங்கே தான் போய் சேர்ந்துருக்கு. இவ்வளவு ஒரு தரந்தாழ்ந்து இப்படியான ஒரு அரசியல் பிழைப்பு அவர் ஏன் நடத்தணுன்ற ஒரு தேவை வந்துச்சுன்னே ஒன்றும் புரியல. ஏன்னா வைகோ அவர்கள் இதே மாதிரி திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு வந்துட்டு வைகோ அவர்கள்ட்ட கேட்குறாங்க. கேட்கும்பொழுது, சார் ராஜ்யசபா சீட்டை பற்றி பேசுறீங்களா சார்? ஏங்க அதுக்கு இன்னும் 15 மாதம் இருக்குது, 2025 வரப்போகுது, அதை பற்றி நீங்கள் எதுக்குங்க இப்போ பேசுகிறீங்க? இப்போ முதல்ல நம்ம மக்களவை முடிப்போம் அப்படின்றாங்க. அப்போது வைகோ அவர்கள் 2025 வர்ற ராஜ்யசபா எலெக்ஷன் பற்றி இப்போ எதுக்கு பேசணுன்ற தெளிவு இருக்குது, அதை பற்றி அவர் பேசாமல் எழுதிட்டார். இவர் நேராக போய் உள்ளே போய் உட்காந்து ராஜ்யசபா வீட்டு சீட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறார். ராஜ்யசபா சீட்டுன்றது இப்போ சரி, அதெல்லாம் விடுங்க, மக்களவை எலெக்ஷன் முடியுது, அடுத்த மாநிலங்களவை எலெக்ஷன் வருதுன்னே வைப்போம். அதில் இவருக்கு சீட்டு கிடைக்குன்றது, சீட்டு கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், இவர் ஜெயிப்பார்ன்றது யார் அத்தாட்சி கொடுப்பா? திமுக அத்தாட்சி கொடுக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? ஒன்றுமே இல்லை. ஒரு சின்ன கதை சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அபிஷேக் சிங்வின்னு இருக்கார் ஒருத்தர். அபிஷேக் சிங்வி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய லாயர் அவர். ஸோ அது இல்லாமல் மிகப்பெரிய பொலிட்டீஷியன் அவர், இமாச்சல் பிரதேஷ் பேஸ்டு அவர். ஸோ அவர் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் அவருக்கு ஃபீஸே 25-30 லட்ச ரூபா. அவருக்கு ஒரு நாள் ஒரு ஹியரிங் போனார்னா 25-30 லட்ச ரூபா. அவர் தான் வந்து ஆகஸ்ட் மாதம் 2023 உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, அதாவது ராகுல் காந்தி அவர்கள் வந்து தன்னுடைய எம்பி பதவியை இழந்துட்டு நிற்கிறார். அந்த எம்பி பதவியை ஏறக்குறைய 4 மாதங்களுக்கு அப்புறம் அவருக்கு திருப்பி வாங்கி கொடுக்குறாரு. என்னென்னா சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு கன்விக்ஷன் போடுறாங்க. என்னென்னா is a convict, இவருக்கு வந்து ரெண்டு வருஷம் ஜெயிலு, அது போக இவருடைய எம்பி பதவி பறிப்புன்னு போடுறாங்க. அந்த கன்விக்ஷன் ஆர்டருக்கு ஸ்டே வாங்குறார். ஸ்டே வாங்கி மறுபடியும் 4 மாதங்கள் கழித்து ராகுல் காந்தியும் எம்பி ஆக்குறாரு. 2023 இது நடக்குது. அப்படியான காங்கிரசினுடைய ஒரு முக்கியஸ்தர், தலைவர்னு சொல்ல முடியாது, ஒரு முக்கியஸ்தர் ஒருவரான ராகுல் காந்தியை திருப்பி அவருடைய பதவியை வாங்கி கொடுத்த அந்த அபிஷேக் சிங்வியை அதே காங்கிரஸ் இந்த பிப்ரவரி 2024 அங்கே வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டை அவர் கொடுக்குறாங்க. அதில் அந்த சீட்டில் அவர் கண்டெஸ்ட் பண்ணுறாரு. அதில் ஏறக்குறைய 68 சீட் இருக்குது இமாச்சல் பிரதேசில். அந்த 68 சீட்டில் 40 சீட்டு வந்து காங்கிரஸ் தான். ஆனால் இவருக்கு 34 ஓட்டு தான் விழுது. இவர் இருக்கிற காங்கிரஸ் பார்ட்டியில் இவர் ஜெயிச்சு கொடுத்து மறுபடியும் வந்து காங்கிரஸ் தலைவர்கள் ஒருவரான ராகுல் காந்தி எம்பி ஆறாரு. ஆனால் அவருக்கு அவருடைய பார்ட்டியிலேருந்தே ஒரு 6 பேர் ஓட்டு போடல. அப்போ பார்த்துக்கோங்க, மொத்தம் 9 ஓட்டு. இப்போ எப்படி யாருக்கு அவங்க ஓட்டு போட்டாங்க என்ன எதுனே தெரியல. வெளியில் வந்து அந்த அந்த மனுஷன் கதறாரு, நான் நம்பினவங்க அங்கே இதை கூட விட்டுருவோம், அவர் எழுத்துருந்த பிஜேபிக்காரர் ஹர்ஷ் மகாஜன் நினைக்கிறேன், அவர் ஜெயிக்கிறார். இது நடக்குது. ஸோ அவர் எவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருக்கிறார், பணம் இல்லையா அவர்கிட்ட, எவ்வளோ பெரிய அந்தஸ்தை அவருடைய அந்த கட்சியினுடைய தலைவருக்கே வாங்கி கொடுக்குறாரு. அப்படியான ஒரு மனிதர் ராஜ்யசபா எலெக்ஷனில் எம்எல்ஏக்கள், அதாவது 40 எம்எல்ஏக்கள் இருந்துமே அதில் 6 எம்எல்ஏக்கள் ஓட்டு போடல அப்படின்றது தான் நிதர்சனம். இது நடந்திருக்கு. எங்கே நடந்திருக்குன்னா இமாச்சல் பிரதேஷ். நீங்கள் தரவுகள் எடுத்து பாருங்கள். அப்போ இப்படியான ஒரு மனிதருக்கு அந்த கட்சியில் வச்சுட்டு அவருக்கே ஓட்டு போடல அப்படின்னா, இவர் வந்து டார்ச் லைட்டை வச்சு அண்ணா டிவியை உடச்சவர், இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடக்கூடாது, வாரிசு அரசியல் பண்ணுறாங்க, இவ்வளவு கேவலமாக இவங்கெல்லாம் இவங்களோட என்ன இந்த வாரிசு முறையில் இவ்வளோ பெரிய தாத்தா ராஜாவும் என்ன மகன் வந்து என்ன சொல்கிறது இளவரசனாகவும் இருக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கல, ஆகா ஓகோன்னு இவர் பேசாத பேச்சில் வையாத வசவில்லை திமுகவை. இவர் இவங்களை நம்பி 2025 நின்னா எல்லாரும் இவங்களுக்கு ஓட்டு போடணுன்ற என்ன நிச்சயம் இருக்குது? சரி, ஓட்டு போட்டு ஜெயிப்போம்னே வச்சுருப்போம். இதை விட ஒரு கேவலமான வெற்றி உங்களுக்கு தேவையா? இவ்வளவு பேச்சு பேசிக்கிட்டு அவங்களுக்கு எதிராக பேசாத பேச்சில் அவ்வளவு பேச்சு பேசிட்டு ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாரு, உதயநிதியிடம் பணம் வாங்கி நான் நடிக்கிறேன் அப்படின்னா நான் நடிக்கிறதுக்கு எவ்வளோ காசு வேணுமோ அதை நான் வாங்கிக்கிறேன். ஆனால் அந்த பணம் நான் நடிக்கிற நடிப்புக்கு எனக்கு கிடைக்கிற ஊதியம், அந்த பணம் எப்படி வந்து எனக்கு தெரியல, அந்த பணம் கெட்ட வழியில் வந்துருந்துன்னா அதுக்கு என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றார். இதை பதிவு பண்ணுறாரு. அப்போ அவங்க கூட கூட்டணி வைக்கிறீங்களே, இது என்ன மாதிரியான தன்மானம் உங்கள்கிட்ட இருக்குது? என்ன நீங்கள் kamal haasan அவர்களே உங்கள்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்த்தோம்? நான் என்ன நினைக்கிறேன்னா, kamal haasan ரசிகர்கள் வந்து ஒரு 4 பேர் ட்விட்டரில் ஒரு 4 பேர், அதே 4 பேர் ஃபேஸ்புக்கில் இருப்பாங்க, ரொம்ப ஃபோர்ஸாக இருப்பாங்க. நானும் பார்த்துருக்கேன், நானுமே பேசியிருக்கிறேன். ஸோ அப்போ அவங்கெல்லாம் எந்த மூஞ்சை வச்சுட்டு இனிமேல் ஊருக்குள்ளே சுத்த போகிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நான் என்ன கேட்குறேன்னா, எந்த வகையிலையுமே எங்களை கஷ்டப்படுத்தாத கொச்சப்படுத்தாத எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் வந்து எந்த வகையிலையும் வந்து யாருக்கும் வந்து அடிமையாக போயிடக்கூடாது, எந்த அரசியல் கட்சிகளுக்கும் அடிமையாக போயிடக்கூடாது அப்படின்னு நினச்சி தன்னுடைய அரசியல் வருகையே ரத்து பண்ணிட்டு ஒரு மனுஷன் பின்னாடி போனார். அவரை நீங்கள் கோல கோல நீங்கள் அது கோலத்தனமாக நீங்கள் எதிர்த்த உங்களோட எதிரி அப்படின்னா நீங்கள் வந்து முதுகுல குத்திட்டான், இல்லை நீங்கள் வந்து வஞ்சகன், இவன் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கே எதிரின்னு பேசின ஒருத்தன்ட்ட இந்த ரசிகர்கள் எல்லாத்தையும் கூட்டு போய் நீங்கள் அவங்க காலில் சரணடைகிறது அது கோலத்தனமா இது கோலத்தனமா? அவர் வந்திருந்தார், அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்திருந்தார் அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கியிருக்க முடியும். அதாவது 4% நீங்கள் வாங்குறீங்க, ஒன்றுமே வேண்டாங்க, அவர் வந்து தோக்குறாருன்னே வைப்போம், 8% வாங்கியிருக்க முடியாது, உங்களோட 4% வாங்கியிருக்க முடியாது. நீங்களே ஒத்துக்குருவீங்க, உங்கள் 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 Kamal ரசிகர்களே, அதாவது உங்கள் ரசிகர்களே ஒத்துக்குவாங்க. அப்படிப்பட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவர் நினச்சிருந்தா என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். அவர் நினச்சிருந்தா இன்றைக்கி எங்களை உள்ளே கொண்டு வந்து இந்த பிஜேபிக்கு நீ ஓட்டு போடு, இல்லை இந்த திமுக ஓட்டு போடு, நான் ஆமாம் நான் நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா, சன் பிக்சர்ஸ்ட்டை காசு வாங்கி அவரை வச்சு தான் நடிச்சுக்கிட்டு இருக்காரு ஆஹா ஓஹோன்னு சொல்லுவீங்க இல்லையா, இந்த அவங்களுக்கு ஓட்டு போடு, இல்லை இந்த பிஜேபிக்கு ஓட்டு போடு, எதையாவது சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் வேண்டாம், எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு உண்மையை வெளியில் சொல்லிட்டு கையை தூக்கிட்டு எந்த வகையிலும் எங்களை கேவலப்படுத்தாமல் அவர் கேவலப்பட்டு வெளியில் போனார். அவர் மனுஷனா, அது தன்மானமா இது தன்மானமா? நீங்கள் தான் உண்மையை உடச்சி சொல்லணும் திரு kamal haasan அவர்களே. இதுக்கு மேலே இதை கேட்கறதுக்கு என்கிட்ட ஒன்றுமே இல்லை. இப்போ என்னன்னா, இவ்வளவு தூரம் நீ அந்த டார்ச் லைட்டை கொண்டு போய் இந்த டிவியெல்லாம் உடச்சிங்களே, அந்த டார்ச் லைட் சின்னத்தை வாங்கி வச்சிருக்கீங்களே, அந்த நாம் தமிழர் கட்சி சீமான்னு ஒருத்தன், அவன் ஒரு கிறுக்கன், அவன் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற கரும்பு விவசாயியே தொலைச்சிட்டு நிற்கிறான் சின்னத்தை. நீங்கள் பகுமானமாக டார்ச் லைட்டை வாங்கி வச்சிருக்கீங்களே, வாங்கி வச்சு எதுக்கு இது? பூஜை கூட பண்ண முடியாதுங்க டார்ச் லைட்டை வச்சு. வேறு எதையாருன்னா பூஜை கூட பண்ணலாமே. இது டார்ச் லைட்டை வாங்கி வச்சு பேட்டரி இல்லாமல் வச்சு எதுக்கு நீங்கள் இப்போது மக்களவையில் நிற்க மாட்டேன்ட்டீங்க, நிற்க மாட்டேன்னு அதுவும் பக்கத்தில் அவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு, அவர்கிட்ட நீங்கள் கேட்குறீங்க, ஐயா போதுமா முடிச்சிக்கலாமா ஐயா அப்படின்றீங்க, அவர் சரின்றாரு, அப்புறம் கிளம்பி போகிறீங்க. அவ்வளோ மலிவாக போச்சு. உங்களை எந்த இடத்துல வச்சுருந்தோம் தெரியுமா? அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பா, நீங்கள் நடிப்பா அப்படின்னா நாங்கள் அவரை தான் நடிப்பா, அவர் தான் பெரிய நடிகர்மோ. ஆனால் அவர் ஒரு செகண்டில் நீங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு போயிட்டே இருப்பார். அந்த இடத்துல உங்களை வச்சுருந்தோம். என்ன இருந்தாலும் அந்த மனுஷன் நமக்கு பேக் டு பேக் டஃப் கொடுத்துக்கிட்டே இருக்கானே அப்படின்னு உங்கள் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை இருந்தது. நீங்கள் எங்கள் ரைவல்ரிலாம், நம்ம ரைவல்ரிலாம் விட்டுருவோம், அதெல்லாம் விட மக்கள் முன்னாடி இன்றைக்கி நீங்கள் ரொம்ப கீழே தரந்தாழ்ந்து போயிட்டீங்களா. இந்த பிஜேபியில் பேக் டு பேக் உங்களை எதிர்த்து உங்களுக்காக ட்வீட்டு போட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ட்வீட்டை ஒவ்வொன்றையும் எடுத்து பாருங்கள். சரி, அவன் வந்து உங்களுக்கு எதிர்கட்சி, உங்கள் கூட்டணிக்கு எதிர்கூட்டணி பண்ணுறதுனால அவன் போடுறான்னு வைக்கிட்டோம். நம்ம ஆளுங்க போட்ட மீமுக்கு நீங்கள் உங்களால் பதில் சொல்ல முடியுமா? எத்தனை மீம்கள் இருக்கு, நான் வரிசையாக ஒவ்வொரு மீமும் போடுறேன், அதை பாருங்கள். நீங்கள் ரொம்ப ரொம்ப உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்கள் மேலே நாங்கள் வச்சுருந்த எதிர்பார்ப்பு, உங்கள் மேலே நாங்கள் வச்சுருந்த மரியாதை இழந்து நீங்கள் நிற்கிறீங்க. இதுக்கப்புறமும் நீங்கள் என்ன அரசியலில் நிற்கணுமா? ஏற்கனவே கொண்டு போய் திமுகவினுடைய இன்னும் நீங்கள் வந்து அண்ணா திமுக காலிலையும் விழ வேண்டாம் அப்படின்னு நாங்கள் பார்க்குறோம். அதாவது நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நாங்கள் நினைக்கிறோம். அது தயவு செஞ்சு அதையும் நடத்தி காமிச்சு இதுக்கு மேலே இதை கீழே கொண்டு போயிடாதீங்க. கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு தான் அவமானம். ஏற்கனவே அவமானப்பட்டுட்டீங்க, இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தையே இல்லை. தயவு செஞ்சு அரசியலேருந்து எவ்வளவு சீக்கிரமாக ரிட்டையர் ஆக முடியுமோ ரிட்டையர் ஆயிருங்க. இதுக்கு மேலே என்கிட்ட வார்த்தையே இல்லை. நன்றி.